என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்று நீதிமொழிகள் 15:3 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சங்கீதம் 37:12 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாக தீங்கு நினைத்து அவன் பேரிலே பற்கடிக்கிறான், ஆனால் ஆண்டவரோ அவனை பார்த்து நகைக்கிறார். இந்த துன்மார்க்கனுடைய அழிவின் நாள் வருகிறது என்று கர்த்தர் காண்கிறார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எத்தனை உபத்திரவங்கள், வேதனைகள், கண்ணீரின் பாதைகளினோடே கடந்து வந்தாலும் சரி, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து வந்தாலும் சரி, பொல்லாப்புக்கு பயப்படாதிருப்பீர்கள். ஏனென்றால் தேவரீர் உங்களோட கூட இருக்கிறார் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், வியாதிகள், வருத்தங்கள், கண்ணீரின் பாதைகளின் ஊடே நீங்கள் கடந்து வந்தாலும் சரி, உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்து ஜெயம் எடுப்பீர்கள். நீங்கள் ஜெயம் கொள்வதற்கென்றே பிறந்தவர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எத்தனை பேர் உங்களை சுற்றி பற்களை கடித்தால் என்ன? எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் நின்று உங்களை ஏளனமாய் பார்த்தால் என்ன? ஐயா, அவமானகரமாய் நடத்தினால் என்ன? பாருங்கள், துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தீங்கு நினைத்து, சதித்திட்டங்களை நினைத்து, அவர்களை ஏளனமாய் அவமானமாய் நினைத்து அவர்கள் பேரில் பற்கடிக்கிறார்களாம், பற்களை கடிக்கிறார்களாம். ஆனால் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த ஜாம வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற இந்த ஜெபத்திலே, இந்த கருத்தான ஊக்கமான ஜெபத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கிற என் அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு விரோதமாய் கோபமூட்டுகிற, உங்களுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் சக்திகளுக்கும் விரோதமாய் கர்த்தர் நகைக்கிறார். ஏன்னா பாருங்க, எதற்காக கர்த்தர் ஆண்டவர் அவர்களை பார்த்து, அந்த பிரச்சனைகளை பார்த்து நகைக்கிறார் என்று கேட்டீர்களானால், அவர்களுடைய முடிவின் நாள் வருகிறது, அவர்களுடைய அழிவின் நாள் வருகிறது. அவர்களுக்கு கர்த்தர், உங்கள் கர்த்தர், உங்கள் கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவராகிய கர்த்தர் நீதி செய்கிற நாள் வருகிறது என்று அவர் காண்கிறார். நீங்கள் காண்கிறதில்லை. ஒருவேளை உங்களுக்கு ஒருவேளை அது நீங்கள் அறிய முடியாது, பார்க்க முடியாது, கேட்க முடியாது, இப்பொழுது அது முடியாது. ஆனால் அந்த நாள் எப்பொழுது வருகிறதோ, எப்பொழுது இந்த பொல்லாத பிசாசும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்கள் உள்ளம் காலின் கீழே துரும்பாய் மாற்றப்படுவார்களோ, என்று இந்த சாத்தானை கர்த்தர் சீக்கிரமாய் உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவாரோ அந்த நாளை அவர் அறிந்திருக்கிறார். ஆதலினால் அவைகளை பார்த்து நகைக்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆதலினால் பயப்படாதிருங்கள். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உங்களை தொடுகிறவன், உங்களை ஒருத்தர் தொட வந்தானா, உங்க பிள்ளைகளை தொட வந்தானே ஆகில் அவன் கர்த்தருடைய கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. அத்தனை ஒரு பெரிய பாதுகாப்பை உங்களுக்காக வைத்திருக்கிறவர் இந்த நல்ல தெய்வம். இந்த நடுராத்திரி வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவர் மீதும் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாயிருக்கிறது. இந்த நடு ஜாம வேளையிலே கருத்தோடு ஜெபிப்பதற்கு வந்திருக்கிற ஐயா, கண்ணீரோடும் கதறலோடும் ஜெபிக்க வந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளின் மீது 1 பேதுரு 3 அதிகாரம் 12-13 சொல்லப்பட்டபடி கர்த்தருடைய கண்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் நீதிமான்கள் மீது நோக்கமாயிருக்கிறது. ஐயா, கர்த்தருடைய செவிகள் இந்த பிள்ளைகளுடைய நம்முடைய வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. ஓஹோ, எத்தனை அற்புதமான பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள். ஆனால் தீமை செய்கிறவர்களுக்கோ, தேவனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் தீங்கு நினைத்து தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம், கர்த்தருடைய கரம், அவருடைய வல்லமை விரோதமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எத்தனை பிரச்சனைகள் வந்தால் என்ன, பயப்படாதிருங்கள். நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்கள் ஆனால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கேட்கிறார். உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லட்டும். ஐயா, மோசேயோடு வந்த ஜனங்கள் பாருங்க, செங்கடல் அருகாமையிலே வந்தார்கள். இதோடு நாம் தப்பித்து விடலாம், இதோடு தப்பித்து விட்டோம், இனி ஜெய வாழ்க்கை வாழ முடியும், சுதந்திர தேசத்திற்கு சென்று விடலாம் என்று எத்தனையோ உபத்திரவங்கள், கண்ணீரின் அனுபவங்கள், அடிமைத்தனங்கள், அவமானங்கள், அடி உதை காவல்களிலே சிக்குண்டு கிடந்த இந்த ஜனங்கள் விடுதலை பெற்று வருகிற பொழுது பாருங்க, இந்த பார்வோன், பொல்லாத பார்வோனும் எகிப்திய ராணுவமும் அவர்களை துரத்தி வருகிறது. ஐயா, அவர்களை துரத்தி வருகிறது. தப்பிச் செல்ல இடமே இல்லை. ஒரு பக்கம் செங்கடல் பரந்து விரிந்ததாக காணப்படுகிறது. ஐயா, ஒரு பக்கம் செங்கடல், மறுபக்கம் பார்வோனுடைய பலத்த சேனை இவர்களை பிடித்து அழிப்பதற்காக கடந்து வந்து கொண்டிருக்கிறது. தப்பிச் செல்ல எவ்வகையிலும் இடமே இல்லை, தப்பிச் செல்வதற்கு வழியே இல்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இப்படியாய் அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இப்படி போன்ற சிக்கல்களிலே, சிரமங்களிலே, ஆபத்துகளிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கலாம். இதிலிருந்து தப்பி பிழைத்துக் கொள்ளலாம் என்று வந்தேன் ஐயா, ஒரு சிக்கலிருந்து வந்தேன், மறு சிக்கலிலே மாட்டிக்கொண்டேன். என் பிள்ளைகள் தப்பித்து வந்தார்கள், இதோடு என் குடும்பம் வளர்ந்துவிடும், இதோடு நாங்கள் வாழ்ந்து சிறந்திருப்போம் என்று நினைத்தோம். பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனை, துயரத்திற்கு மேல் துயரம், ஓ கண்ணீருக்கு மேல் கண்ணீர் என்று சொல்லுகிறீர்களா? ஓ எப்பக்கத்திலும் நெருக்கம், தப்பிச் செல்ல வழியே இல்லை என்று சொல்லுகிறீர்களா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக, ஓ நிச்சயமாக, ஓ வனாந்தரத்திலே உங்களுக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிறவர் உங்களோட இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, மறந்து விடாதிருங்கள். வழியை உண்டு பண்ணுகிறவர்கள், அற்புதத்தை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர் அவர் உங்களோட இருக்கிறார். அவர் இம்மானுவேல் என்பதை மறந்து விடாதிருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நடந்தது என்ன? நன்றாக கவனியுங்கள். யாத்திராகமம் 14:24 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, இந்த ஜனங்கள் இப்படியாய் நெருக்கப்பட்ட பொழுது, இந்த தேவ ஜனங்கள் அடியிலும் அவமானத்திலும் பயத்திலும் குழப்பத்திலும் சோதனையிலும் மகாபத்திலும் அகப்பட்ட பொழுது நடந்தது என்ன? கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்னியும் மேகமுமான ஸ்தம்பத்தில் இருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்களுடைய சேனையை கலங்கடித்தார். Mighty God, what a wonderful God, my dear people. பாருங்க, கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில, ஐயா, கிழக்கு வெளுத்து வரும் அந்த அற்புதமான ஜாம வேளையிலே கர்த்தர் பாருங்க அக்னியும் மேகமுமான ஸ்தம்பத்தில் இருந்து இந்த ஜனங்க நினைச்சாங்க, ஐயோ தப்பி வந்தோம், மோசேயோடு தப்பி போய்விடலாம் என்று நினைத்தோம், இனி தப்பிக்க வழியே இல்லை, இனி இந்த எகிப்தியர் கையிலே நாம் கொஞ்சம் மிஞ்ச இருந்த ஜீவனும் இல்லாதபடி மாண்டு மடிந்து மண்ணோடு மண்ணாகி போவோம் என்று நினைத்தார்கள். கலங்கினார்கள், கதறினார்கள். மோசேயோ தைரியமாக இருந்தார். கர்த்தர் வனாந்திரத்திலே வழியை உண்டு பண்ணுகிறவர், அவாந்திர வெளியிலே நீரூற்றுகளை உண்டு பண்ணுகிறவர். நிச்சயமாக கர்த்தர் எதிரிகளின் சேனைகளை கலங்கடிப்பார், இந்த செங்கடல் எங்களுக்காக வழிவிடும் என்று மோசே நம்பியிருந்தான். நடந்தது என்ன பாருங்கள் ஐயா, கிழக்கு வெளுத்து வரும் சாமத்தில் கர்த்தர் அக்னியும் மேகமான ஸ்தம்பத்தில் இருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்தார். Mighty God. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் பார்க்கிறார். ஐயா, உங்களை உபத்திரப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரத்தை கொடுக்கும்படியாய், உங்களை கஷ்டப்படுத்துகிறவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்படியாய், மாற்றமே இல்லை.
உங்கள் தத்தளிப்பின் பாத்திரத்தை உங்கள் கரங்களில் இருந்து எடுத்து உங்களை தத்தளிக்க பண்ணினவர்களின் கரங்களிலே கொடுக்கும்படியாய் நீதி செய்கிற தேவன் எகிப்தியரின் சேனையை பார்த்தது போல உங்கள் சிரமங்களை, கஷ்டங்களை, வேதனைகளை, துக்கங்களை, உங்கள் குடும்பங்களை, உங்கள் பிள்ளைகளை யார் பாடாக படுத்தினார்களோ, யார் கஷ்டப்படுத்தினார்களோ, யார் வேதனையிலும் அவமானத்திலும் வெட்கத்திலும் உங்களை தள்ளிவிட்டார்களோ, யார் உங்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு சென்றார்களோ, யார் உங்களுக்கு துரோகம் செய்தார்களோ, யார் உங்களை நம்பி மோசடி செய்தார்களோ, அவர்களை கர்த்தர் பார்க்கிறார். அவர்களை, அவர்கள் சேனையை, அவருடைய பலத்தை கர்த்தர் கலங்கடிப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக ஒரு காரியத்தை மறந்து விடாதிருங்கள். இந்த கர்த்தர் நீதி செய்கிற தேவன், இந்த கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுகிற தேவன். இன்று இந்த நடுஜாம வேளையிலே கருத்தோடு ஜெபிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று காண்கிற எகிப்தியரை நீங்கள் இனிமேலும் காண மாட்டீர்கள். ஜெபியுங்கள், நடுஜாமத்திலே வழிகள் திறக்கும். ஜெபியுங்கள் தேவ பிள்ளைகளே, செங்கடல் இரண்டாக பிளக்கும். ஜெபியுங்கள், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற, உங்களுக்கு விரோதமாய் சூழ பாளையம் இறங்குகிற, உங்களுக்கு விரோதமாய் வருகிற இன்று காண்கிற எகிப்தியரை இனிமேலும் நீங்கள் காண்பதில்லை. ஜெபியுங்கள், நடுஜாமத்தில் எழுந்து தேவ சமூகத்திலே உட்காருங்கள். ஜெபியுங்கள், கர்த்தர் எரிகோ கோட்டைகளை குலுங்கச் செய்வார். ஐயா, ஆர்ப்பரித்து ஜெபியுங்கள், ஆர்ப்பரித்து ஜெபியுங்கள், எக்காளம் ஊதுங்கள், உங்கள் சத்தத்தை கம்பீரமாய் தொனிக்க பண்ணுங்கள். உங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் குடும்பத்திற்கும் ஊழியத்திற்கும் விரோதமாய் இருக்கிற எரிகோ கோட்டைகள் தன்னாலே விழுந்து, ஐயா, நின்ற நிலையிலே விழுந்து அவை நாசமாய் போகும். நீங்கள் நின்ற நிலையிலே இருந்து என்ன செய்வீங்க? சுதந்திர தேசத்திற்கு கடந்து செல்வீர்கள். கர்த்தர் உங்களுக்காக வைத்த சுதந்திரங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கடந்து வருவீர்கள். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா கையெழுத்துகளும் குலைக்கப்படும், தகடுகள் சுட்டெரிக்கப்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட கண்ணிகள் தெறிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இது நடு ஜாமத்திலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுதே கர்த்தர், இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்காக பராக்கிரமசாலியை போல் புறப்படுவார். ஐயா, எகிப்தியரின் சேனையை பார்த்து கலங்கடித்த கர்த்தர், ஓ, எகிப்தியரின் சேனையை முற்றிலுமாய் முற்றிலுமாய் அந்த செங்கடலிலே அந்த முழு இராணுவத்தோடு ரதங்களும் குதிரை வீரர்களுமாய் மொத்தமாய் கவிழ்க்கப்பட்டு போனார்கள் என்று வாசிக்கிறோமே.
அதுபோலவே கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார், உங்களுக்காக யுத்தம் செய்வார். இப்பொழுதே கர்த்தர் எழுந்தருளும்படியாய் ஜெபிப்போம். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. எங்கள் தகப்பனே, ஐயா, எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா விதமான சத்துரு சேனைகளும் கலங்கடிக்கும்படியாய், கலங்கடிக்கப்படும்படியாய் கர்த்தாவே உம்முடைய கரம் அசைக்கப்படட்டும் சுவாமி, உம்முடைய கரம் அசைக்கப்படட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, நன்மையை பின்பற்றி, உம்மையே பின்பற்றி இந்த நடுஜாம ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தீமை செய்கிறவன் யார்? அவர்களை கர்த்தர் சிதறடிக்கப்படும்படியாய், ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துரு சேனைகளையும், இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதிகள் சற்பனைகளையும், இவர்கள் குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் அந்நியரால் செய்யப்பட்ட, ஆமென், அநேக ஜனங்களினால் செய்யப்பட்ட எல்லா விதமான சிக்கல்களையும் சோதனைகளையும் கட்டுகளையும் காவல்களையும் சிறை இருப்புகளையும் கர்த்தர் மாற்றி போடும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் சுவாமி. அஸ்தி பாரங்கள் இந்த பிள்ளைகள் கட்டப்பட்டிருக்கிற, இவர்கள் எங்கே எங்கே அகப்பட்டிருக்கிறார்களோ, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எந்த உபத்திரவத்திலே, கஷ்டங்களிலே, ஆபத்துகளிலே, சிக்கல் சிரமங்களிலே அகப்பட்டிருக்கிறார்களோ, இந்த சிறைச்சாலைகளின் அஸ்திபாரங்கள் இந்த நடு இரவிலே குலுங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே குலுங்கட்டும். அவைகள் விழுந்து மண்ணோடி மண்ணாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும். இப்பொழுதே சத்துரு சேனைகள் கலங்கடிக்கப்படட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எகிப்தியரின் சேனையை பார்த்து கலங்கடித்த என் தேவனாகிய கர்த்தர் லார்ட், இப்பொழுதே இப்பொழுதே என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்கு ஆதரவாய் புறப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே. இப்பொழுதே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே தெபொராளும் பாராக்குமாய் எழும்பி கானானிய ராஜாவாகிய யாபீனுக்கு விரோதமாய் சிரசாவுக்கு விரோதமாய் கடந்து சென்ற பொழுது என் தேவனே, நீர் அவர்களுடைய எல்லா ரதங்களையும் சேனைகளையும் பாராக்குக்கு முன்பாக பட்டய கற்கினால் கலங்கடித்தீர் என்று வாசிக்கிறோமே. ஐயா, நீரே கலங்கடித்தீர் என்று வாசிக்கிறோமே. நியாயாதிபதிகள் 4:15 நாங்கள் வாசிக்கிற வண்ணமாய் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ரதங்களை போன்று குதிரை வீரர்களை போன்று கொக்கரித்து வருகிற ஒவ்வொரு சத்துரு சேனைகளையும் சிதறடிப்பீராக. இன்று இந்த நடு ஜாம வேளையிலே எங்கள் சேனைகளின் கர்த்தர், இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்காக புறப்படுவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும் என் தேவனே, இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி, இன்று ஒரு மாற்றம் உண்டாகட்டும்.
ஐயா, அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி தேவ பிள்ளைகளை சபிப்பதற்காக புறப்பட்ட பொழுது அவனுக்கு முன்பாக, அந்த பொல்லாத கள்ள தீர்க்கதரிசிக்கு முன்பாக பட்டயம் ஏந்தியவனாய் நின்ற அந்த பயங்கரமான தூதனை போன்ற வல்லமையான தூதர்கள் தவறாய் செல்லுகிற பிள்ளைகளுக்கு முன்பாக இவர்கள் பிள்ளைகளை பிடித்து செல்லுகிற, இவர்கள் பிள்ளைகளை இவர்களை கெடுக்க அழிக்க துடிக்கிற பொல்லாத சத்துருக்களுக்கு முன்பாக பட்டயம் ஏந்திய தூதர்கள் நிற்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் விலகி போகட்டும். எங்களுக்காக எங்களை பாதுகாக்கிறவரும் எங்களுக்காக வழக்காடுகிறவரும் யுத்தம் செய்கிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் ஐயா, உம்முடைய பராக்கிரமம் உள்ள புயத்தினாலே, உம்முடைய பராக்கிரமம் உள்ள மகிமையின் ஆவியினாலே, ஓ லார்ட், எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்படியாய் இந்த பிள்ளைகளுக்கு அனுகூலமான ஒரு அடையாளம் உண்டாகட்டும், அனுகூலமான அடையாளம் உண்டாகட்டும். நியாயாதிபதிகள் 5:20 சொல்லப்பட்டபடி, ஓ லார்ட், தெபோராளுக்கும் பாராக்குக்கும் தேவ ஜனங்களுக்கும் ஆதரவாக வானத்தில் இருந்து யுத்தம் உண்டாயிற்று. நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களில் இருந்து தங்கள் இருப்பிடங்களில் இருந்து சிரசாவோடே அந்த தேவ ஜனங்களின் எதிரிகளோடே யுத்தம் பண்ணின என்று வாசிக்கிறோமே. ஐயா, அப்படியே ஒரு யுத்தம் வானத்தில் இருந்து உண்டாகட்டும். தேவ பிள்ளைகள் விடுவிக்கப்படும்படியாய். ஆமென் ஆண்டவரே. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணம் உண்டாகும்படியாய். ஆமென். வழியே இல்லாது வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வழிகள் உண்டாகும்படியாய், நல்ல வேலைகள் கிடைக்கும்படியாய், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழிய பாதையிலே இருக்கிற தடைகள், சிக்கல்கள், போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே மாறும்படியாய் வானத்தில் இருந்து யுத்தம் உண்டாகட்டும், வானத்தில் இருந்து யுத்தம் உண்டாகட்டும். ஓ எங்கள் தேவனே, ஐயா, தானியேல் முழங்கால் படியிட்டதுமே வானத்தில் இருந்து உத்தரவு பதில் புறப்பட்டது என்று வாசிக்கிறோமே. இன்று உம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற இந்த நடுஜாம வேளையிலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் பரலோகம் திறக்கப்படட்டும். ஐயா, பரலோகத்தில் இருந்து யுத்தம் உண்டாகட்டும். நட்சத்திரங்களும் வானங்களும் பூமிகளும் பூமியில் உள்ள எல்லாம் இவர்களை விடுவிக்கும்படியாய் எழும்பட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெறுமையாய் போகாதபடி, ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி, ஐயா ஒருவரும் தொலைந்து தோற்று ஐயா அழிந்து போகாதபடி தேவரீர் இன்றே இப்பொழுதே உம்முடைய அதிசயங்களை செய்கிற கரத்தினால் இவர்களை தாங்கி தப்புவித்து ஏந்து சுமக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஓ லார்ட், உம்முடைய வல்லமை உள்ள கரம் இவர்களுக்காய் உடைய பிள்ளைகளுக்காய் அசைக்கப்படட்டும் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். எந்த காரியத்திற்காக இவர்கள் புறப்பட்டு ஜெப வேளையிலே ஆயத்தமாகி நிற்கின்றார்களோ, ராஜாதி ராஜா இவர்களுக்காக இறங்கும்படியாய், கர்த்தராகிய ஆண்டவர் இவர்களுக்காக உம்முடைய நீதியின் வலது கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஓ லார்ட், பொல்லாத வழக்குகளிலே, தீமையான வழக்குகளிலே அகப்பட்ட பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மந்திரம், மாந்திரீகம், பில்லி சூனியங்களிலே அகப்பட்டவர்கள் இன்றே இப்பொழுதே சாம வேளையிலே விடுவிக்கப்படும்படியாய் பரிசுத்த ஆவியாகிய அக்கினி ஓ லார்ட் இப்பொழுதே இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா மந்திர பில்லி சூனிய மாந்திரீக கட்டுகளையும் எல்லா தகடுகளையும் கையெழுத்துகளையும் குலைத்து போடும்படியாய், சுட்டெரிக்கும்படியாய், சுட்டெரிப்பின் ஆவியாய் கடந்து செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, யார் யார் இவர்கள் பிள்ளைகளையும் இவர்களையும் ஓ லார்ட் வஞ்சகமாய், அவமானமாய், தந்திரமாய் பிடித்து கொண்டு போனார்களோ அவர்கள் கையிலிருந்து இவர்கள் விடுவிக்கப்படும்படியாய், விடுவிக்கப்படும்படியாய் என் தேவனே ஐயா உம்முடைய அனுக்கிரகம் இறங்கி வரட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்த பாராக்குக்கும் தெபொராளுக்கும் முன்பாக ஐயா அவர்களுடைய எதிரிகளை பட்டய கருக்கினால் கர்த்தாவே நீர் கலங்கடித்தீர் என்று வாசிக்கிறோமே. ஐயா, சிரசா ரதத்தை விட்டிறங்கி கால்நடையாய் ஓடி போனான். அப்படியே இவர்களை துன்பப்படுத்துகிறவர்கள், இவர்களை அவமானப்படுத்துகிறவர்கள், இவர்களை கட்டி காவலிலே வைத்திருக்கிறவர்களுடைய கட்டுகள் கழலட்டும். அஸ்திபாரங்கள், சிறையிருப்பின் அஸ்திபாரங்கள் எல்லாம் குலுங்கட்டும். தேவ பிள்ளைகள் விடுதலை உண்டாகட்டும். தேவ பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் சுவாமி. ஜெயம் எடுக்கும்படியாய், இவர்கள் ஜெயம் எடுக்கும்படியாய் கர்த்தாவே நீர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தடைகள் எல்லாம் மாறி போகட்டும். என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களுடைய வாழ்க்கையிலே நீங்காததாய் நிலைத்திருக்கட்டும். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கண்கள் இவர்கள் மீது நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி. எங்களுடைய ஐயா வேண்டுதலுக்கும் இந்த நடுஜாமத்திலே செய்யப்படுகிற ஜெபங்களுக்கும் கர்த்தாவே உம்முடைய செவிகள் எங்கள் வேண்டுதலுக்கு கவனமாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம், எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய தயவும் கிருபையும் காருண்யமும் இவர்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமக்கட்டும். என் தேவனாகிய கர்த்தர் தாமே பறந்து காக்கிற பட்சியைப் போல இவர்களையும் இவருடைய பிள்ளைகளையும் ஐயா இவருடைய குடும்பத்தார் ஒவ்வொரு பேரையும் ஓ லார்ட் சுமந்து காக்கும்படியாய், பறந்து காக்கிற பட்சியைப் போல் சுமந்து காக்கும்படியாய் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய், ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் தேவரீர் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்கள் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, இந்த நல்ல ஜெப வேளையை, இந்த வீடியோவை அநேகருக்கு உத்தம மனதோடு அனுப்புகிற, சிரத்தையோடு அநேக சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புகிற, அநேகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுகிற இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இவர்கள் கையின் பிரயாசங்களுக்கு கர்த்தர் நூறத்தனையாய் பலனை கொடுப்பீராக சுவாமி. அநேகரை ஆற்றுப்படுத்துகிற, அநேகரை ஆறுதல் படுத்துகிறதற்காக இவர்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கணுமே, பாதுகாக்கணுமே, கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளணுமே சுவாமி. தொடர்ந்து நடக்கிற நம்முடைய குருசேடுகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உங்கள் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. தொடர்ந்து நடக்கிற நம்முடைய மீட்டிங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் இவர்களை மேன்மைப்படுத்துவீராக, கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. கர்த்தாவே, உம்முடைய கிருபையும் இரக்கமும் காருண்யமும் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஜாம வேளையிலே ஐயா எப்பொழுதேனும் நீங்கள் ஜெபிக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய செவிகள் அதற்கு திறந்தே இருக்கிறது. எத்தனை பேறு பெற்றவர்கள் நீங்கள். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நீங்கள் வளர்ந்து ஓங்கி கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பந்தியோரும் ஐயா ஓங்கி வளர்கின்ற ஒலிவ மர கன்றுகளைப் போல வளருவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் தினந்தோறும் போடுகிற இந்த காலை ஜெபம், இரவு ஜெபங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிச்சயமாய் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள். என்ன வேண்டுமானாலும் எழுதுங்கள். நீதியான காரியங்களை தெரியப்படுத்துங்கள். கர்த்தரும் அதை பார்க்கிறார். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.